என்னடா நம்ம அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை எடுத்துட்டாங்கன்னு வருது. பேலன்ஸ் பார்ப்போம். ஏய், என்ன அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை எடுத்திருக்காங்க? நான் சும்மா வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டு இருந்தேன், புது நம்பர்ல இருந்து ஒரு போட்டோ வந்துச்சு, அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா பணம் போயிடுச்சு மணி.
உங்களுக்குமா? அண்ணே, ரீசெண்டாக நிறைய பேருக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பி ஸ்டாக்னோகிராஃபி மெத்தட் மூலியமா அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்துக்கிட்டு இருக்காங்கண்ணே. பெரிய ஸ்கேம் போயிட்டு இருக்கு, தெரியாதா உங்களுக்கு?
மணி, எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது மணி, நான் கேள்விப்படவே இல்லை.
ஆமாண்ணே, ரீசெண்டாக கூட மத்திய பிரதேச சேர்ந்த பிரதீப் ஜெயின் அப்படிங்கிற 28 வயசு பையன், அவருக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ வந்திருக்கு. அவரும் டவுன்லோட் பண்ணியிருக்காரு. டவுன்லோட் பண்ண அடுத்த நிமிஷத்துலயே அவரோட ஃபோனை ஹேக் பண்ணி ஸ்டாக்னோகிராஃபி மெத்தட் ஒன்று சொன்னேன்ல, அது மூலியமா ஃபோனை ஹேக் பண்ணி டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி அவரோட கனரா பேங்க் அக்கௌண்ட்லேருந்து 2,01,000 ரூபா எடுத்துட்டாங்கண்ணே.
2 லட்சமா? ஏன் மணி, ஒரு போட்டோ வந்துட்டா எப்படி மணி காசு போகுது?
அதுதானே ஸ்டாக்னோகிராஃபி மெத்தடு. வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற ஃபோட்டோ மூலியமா, வீடியோ மூலியமா, பிடிஎஃப் மூலியமா ஹேக் பண்ணுவாங்க. இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து நமக்கு ஃபோட்டோ வீடியோலாம் அனுப்புவாங்க. பார்க்குறதுக்கு ஃபோட்டோ வீடியோ மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி இல்லை வீடியோக்கு பின்னாடி சில பல கோட்லாம் மறைச்சு வச்சிருவாங்க. நம்ம அது தெரியாமல் டவுன்லோட் பண்ணிடுவோம். அப்புறம் அக்செப்ட் கேட்கும், நம்ம எதையுமே படிக்காம அக்செப்ட் கொடுத்துருவோம். அப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சு. நம்ம ஃபோனில் உள்ள இந்த ஜிபே பின்னு, ஃபோன்பே பின்னு, பேடிஎம் பின்னு, இந்த மாதிரி பணம் சம்பந்தமான டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை ஹேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மூலிமா பணத்தை திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பணத்தை திருடிடுவாங்களா?
ஆமாம்.
மணி, அந்த போட்டோவை நானே டவுன்லோட் பண்ணல மணி, ஆட்டோமேட்டிக்கா அதுவாகவே டவுன்லோட் ஆயிருச்சு. நான் பார்க்க மட்டும் தான் செஞ்சேன்.
ஏனே எல்லாத்தையுமே ஆன்ல வச்சிருக்கீங்க. உங்களை மாதிரி தான் நிறைய பேர் மீடியா ஆட்டோ டவுன்லோடு எல்லாத்தையுமே ஆனில் வச்சுருப்பாங்க. இதனால நமக்கே தெரியாமல் வாட்ஸ்அப்பில் வர்ற ஏதேதோ ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிரும். முதல்ல இதெல்லாம் ஆஃப் பண்ணுங்க.
மணி, நீ சொல்றதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியல மணி, அதை எப்படி மணி ஆஃப் பண்றது?
சொல்கிறேன் பாருங்க. செட்டிங்ஸில் ஸ்டோரேஜ் அண்ட் டேட்டாவில் மீடியா ஆட்டோ டவுன்லோடில் போயிட்டு எல்லாத்துலேயுமே நோ மீடியா அப்படின்னு கொடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்கள் ஃபோனில் வாட்ஸ்அப்பில் வர்ற எந்த ஃபோட்டோ வீடியோ இது எதுவுமே ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோடே ஆகாது. அண்ணே, நமக்கே தெரியாமல் நம்ம வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை வேறு யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, ஹேக் பண்ணக்கூடாது, நம்ம பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் திருடக்கூடாது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து யூஸ் பண்ணணும், அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி வைக்கணும். அதை யாருமே பண்ணுறதில்ல.
மணி, நான் அதெல்லாம் கண்டிப்பா பண்ணியிருக்க மாட்டேன் மணி. அது என்னன்னு சொல்லிட்டு கையோட பண்ணி விடு மணி.
சொல்கிறேன் எப்படின்னா, செட்டிங்ஸில் அக்கௌண்ட்ஸில் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனாக டேர்ன் ஆன் பண்ணி பின் போட்டு ஆக்டிவேட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட் இன்னும் கொஞ்சம் செக்யூராக இருக்கும். வாட்ஸ்அப்லேயே இதுக்காண்டி தான் இந்த ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. இனியாச்சும் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்க.
கண்டிப்பா மணி, ரொம்ப ரொம்ப முக்கியம்ல.
ஆமாம்,
சேஃப்டி தான் மணி எல்லாமே. ஏன்னா நான்லாம் ஆதார் கார்டு, பேன் கார்டு, முக்கியமாக ஃபோன்பே, ஜிபேக்கெலாம் பின்னு போடுவோம்ல, அது முதற்கொண்டு வாட்ஸ்அப்பில் எல்லாத்தையும் நான் வச்சிருக்கேன்.
அது
நான் பார்த்துக்கிறேன், ஞாபகமாக வச்சுக்கிறதுன்றதுக்காக எல்லாமே இருக்குல்ல.
பே ஸ்லிப்லாம் உள்ள வச்சுருப்பீங்களே. அண்ணே, அடுத்து நமக்கே தெரியாமல் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை ஏதாச்சும் ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க.
நீ என்ன அந்த மாதிரி நான் ஒரு 54 குரூப்ல இருக்கேன் மணி. அந்த குரூப் என்ன, யார் என்னை சேர்த்தா எதுவுமே தெரியாது. அந்த மாதிரிலாம் நிறைய என் போன்ல இருக்கு.
நிறையா இருக்கா?
ஆ
அதில் ஏகப்பட்ட மெசேஜ் லிங்க்குங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கோம்.
வரும்ல.
அதில் பாதி இது ஃபேக்காக இருக்கிற வாய்ப்பு இருக்குனே. நம்ம வாட்டுக்கு அதெல்லாம் தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்போ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஸோ அதனால் நமக்கே தெரியாமல், அதாவது நம்ம கான்டாக்டில் இருக்கிறவங்கள தவிர வேறு யாருமே நம்மளை எந்த குரூப்லையுமே ஜாயின் பண்ணி விடக்கூடாதபடி செட்டிங்ஸை மாற்றணும்.
அப்படிலாமா மணி இருக்கு?
இதா பண்ணிடுவோம். எப்படின்னா செட்டிங்ஸில் ப்ரைவேசியில் குரூப்பில் போயிட்டு my account அப்படின்னு கொடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப் கான்டாக்டில் இருக்கவங்கள தவிர வேறு யாருமே உங்களை வேறு எந்த குரூப்லையுமே ஜாயின் பண்ணி விட முடியாது.
அப்படியா?
இல்லை அதே போல் ஆன்லைனில் நம்ம எப்போ வரோம், இந்த லாஸ்ட் சீன்லாம் இருக்கும்ல, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே நம்ம கான்டாக்டில் இருக்கிறவங்க தவிர வேற யாருக்கும் காமிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ம் ஆமா மணி, எனக்கு கூட திடீர் திடீர்னு ஃபோன் பண்ணி உங்க ப்ரொஃபைல் பிக்சர்லாம் நல்லா இருக்குன்னு பெண்கள் குரல்லாம் ஃபோன் வருது மணி அடிக்கடி.
ம் ம் இது வந்து ஸ்கேமோட பெரிய ஸ்கேம் மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, உண்மை உண்மை மணி.
அது எப்படின்னா செட்டிங்ஸில் ப்ரைவேசியில் போயிட்டு இந்த லாஸ்ட் சீனு, இந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோ, எபோட் இதெல்லாம் வரும் பார்த்தீங்களா? இது எல்லாத்துலேயுமே my contact அப்படின்னு நம்ம கொடுத்து வச்சிட்டோம்னா நம்ம கான்டாக்டில் நம்பர் வச்சிருப்போம்ல, அவங்களுக்கு மட்டும் தான் நம்மளோட அந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோ, இந்த அபோட்டில் என்ன வச்சிருக்கோம், நம்ம ஆன்லைனில் எப்போ வரோம் இப்படிங்கிறதெல்லாம் காமிக்கும். மித்தவங்களுக்குலாம் காமிக்காது. அதே போல் இப்போ வாட்ஸ்அப்பில், இப்போ உங்கள் வாட்ஸ்அப் நான் ஓப்பன் பண்ணாலே உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி தெரிஞ்சுக்கலாம்னே.
வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணா வாட்ஸ்அப் தான் பார்க்க முடியும்.
அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குண்ணே. இப்போ வாட்ஸ்அப்பில் போயிட்டு இந்த லிங்க் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ
இந்த லிங்க்குள்ளே போயிட்டு உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குல்ல, நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து நம்பர் கொடுக்குறீங்க.
ஆமா.
இப்போ என்கிட்ட நம்பர் தரீங்க புதுசாக, நான் வந்து சேவ் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ளே போய் பார்த்தாலே உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி தெரியும். இது எப்படின்னா ஒரு கம்யூனிகேஷன் மாதிரி.
ஆ
நான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி மறுபடியும் எனக்கு இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க, வாட்ஸ்அப் ஐடின்னு சொல்லி ஒவ்வொரு சொல்லிட்டு இருக்க தேவையில்லை. அதனால இதுக்குள்ளே போய் பார்த்தோம்னா ஓகே இதுதான் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லி ஒரு கம்யூனிகேஷன் பில்ட் பண்ணலாம் அதுக்காண்டி. ஆனால் இதையும் பார்த்தீங்கன்னா இந்த லிங்கையும் பார்த்தீங்கன்னா my contact கொடுத்து வச்சுக்க ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு. நம்ம கான்டாக்ட் இருக்கும்போது தான் அந்த லிங்க்லாம் தெரியும்.
ம்
வேற யாருக்காச்சும் தேவையில்லாம இன்ஸ்டாகிராம் தெரிஞ்சால் அது தேவையில்லாத விஷயம்ல. அதனால இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்கு. ஏகப்பட்ட பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வாட்ஸ்அப் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் செட்டிங்ஸ் சில விஷயம்லாம் சேஞ்ச் பண்ண மாட்டேறோம். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு ஃபோன் வாங்குறீங்க, புதுசாக ஒரு ஃபோன் வாங்கின அப்புறம் இன்ஸ்டால் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் சில விஷயம்லாம் சேஞ்ச் பண்ணோம்னே இப்போ இருக்க வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் சேஞ்ச் பண்ண யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சேஞ்ச் பண்ணுறாங்க, அதெல்லாம் சொல்கிறேன். எவ்வளோ பெரிய மிஸ்டேக் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க.
ஆமா மணி, கரெக்ட் தான் மணி.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே.